எனக்கு எங்க பிடிக்குதோ அப்பா சொன்னாங்க தள்ளிக்கோங்க.
இந்த இந்த சாக்கு எத்தனை தெரியுமா உனக்கு? சொல்லு.
எத்த வர சொல்ற
நூ நூற்றி ஒரு ரூபா.
இல்லையே.
நீ எத்தனை சொல்லு.
ஒரு ரூபா. ஒரு சாக்கு ஒரு ரூபா, ரெண்டு சாக்கு ரெண்டு ரூபா, மூணு சாக்கு மூணு ரூபா, நாலு சாக்கு நாலு ரூபா, அஞ்சு சாக்கு ரூபா,
நூற்றி ஒரு ரூபா. பத்து ரூபா பத்து ரூபா.
பத்து சாக்கு ஒரு இடத்துல இருக்குது.
ஆகலாம்.
பத்து சாக்கு இருபது ரூபா.
நட நட டக்குனுண்டு.
இப்போ மேலே பார்த்துக்கப்போ
ஆ பார்த்துக்கிட்டே வரேன்.
நீ ஒன்றும் பார்க்க வேணாம், நடங்க முன்னாடி ஓடுங்க. அப்பா வந்து ஓடுங்க. ஒன் டூ த்ரீ சொல்லிட்டு ஓடுங்க. One two three. அடைச்சிதான் இருக்கு,
தள்ளி போய்க்கிட்டுப்பா, தள்ளி போய்க்கிட்டுப்பாங்க.
அடைச்சிருக்குண்டா. அவர் ஆறு ஆறா.
அடைக்கிற இல்ல.
வா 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 வா. சரி வா வாப்பா. சரி வா. ஏ நான் ஓட்டிடுறேன், மாட்டி விட்டுங்க வா. நீ இந்த ஓரியை போய் போடு. நான் மாட்டி தான் வச்சுருந்தேன்.
இப்போ நேரம் விடக்கூடாது வெயில் நேரத்தில். ஒரு மூணு மணிக்கு எடுத்து விட்டா இப்போ சரியாக இருக்கும்.
அவ்வளோ வரைக்கும் ஆற்று வரும் செம்பு அடிச்சு கிடக்கடா. கிழக்கு எப்படின்னு தெரியல.
கிழக்கெல்லாம் நைட்டு ஓடி விட்டுல தண்ணி காலில் எடுத்து விட்டேன் போய்.
இல்லை இது நாற்று எப்படின்னு தெரியல.
இந்த கொண்டு போன தண்ணி அரைச்சிட்டு வரேன்.
என்ன அரைச்சி விட்டார?
அங்கே அடைக்கணும்ல, அது கேட்டு வரல, பானை வச்சு அடைக்கணும். இந்தா.
எந்நேரம் வர முடியும், எந்நேரம் வர? இப்போ அதில் போட்டு என்ன கொஞ்சம் போடணும் போல. பொருளை போட்டு மிஸ்டர் கூட லைட்டாக போட்டு விட்டுருமா?
ஆ இல்லாட்டி என்ன கடை நாளைக்கு கடைக்கு நாளைக்கு போட்டு விட்ருவோம்.
இன்னும் ஒரு பாக்கெட்டு இது மட்டும் வாங்கணும்.
நான் என்ன சொல்ல, இருக்க வரைக்கும் அவங்க நல்லா போட்டு விடு, வெளுத்து இருக்குல்ல. இது நாளைக்கு ஒரு பாக்கெட் வாங்கி கலக்கி ஒரு மூ ஒரு ஆ
பச்சை குருணை போட்டாத்தே நல்லா ஒரு நாற்று.
அதான் பச்சை குண்டு நாளைக்கு ஒரு பாக்கெட் வாங்கிக்கிடுவோம்.
இந்த நாற்று நல்லா இருக்கு.